السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لن ينال الله لحومها ولا دماؤها ولكن يناله التقوى منكم. صدق الله العظيم. புகழ் அனைத்தும் அல்லாஹு ஜல்லஷானு தாலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் அன்னலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், முஸ்லிமான ஆண் பெண்கள் அனைவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. இறையில்லமாம் திருக்காபாவையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ரவுலா ஷரீஃபையும் மீண்டும் மீண்டும் தரிசிக்கும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. கடனில்லாத வாழ்க்கையும் ஒற்றுமையான வாழ்க்கையும் மன நிறைவான வாழ்க்கையும் தந்தருள்வானாக. உடல் ஆரோக்கியத்தை தந்தருள்வானாக. கடும் நோய்களிலிருந்தும் பேரழிவுகளிலிருந்தும் பெரும் ஆபத்துகளிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவர்களையும் காத்தருள்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியமிக்க அல்லாஹின் நல்லடியார்களே, ஒரு தியாக திருநாளை முடிவிட்டு நாம் எல்லாம் அமர்ந்திருக்கின்றோம். தந்தை மகனுக்காக செய்த தியாகம், மகன் தந்தையுடைய பேச்சை கேட்டு பணிந்த தியாகம் என்று அல்லாஹ் திருக்குரான் ஷரீஃபிலே சொல்லி காட்டுகின்றான். பொதுவாக பணிவது என்பது இருக்க வேண்டும். கனவுதான் கண்டார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அறுப்பதாக கனவு கண்டார்கள். கனவுதானே என்று அவர்கள் விட்டுவிடவில்லை. யாரை அறுப்பதாக கண்டார்கள் என்றால் மகனையே அறுப்பதாக கண்டார்கள். மகனிடத்திலேயே போய் சொல்கின்றார்கள், இன்னி அராஃபில் மனாமி அன்னி அதுபஹுக ஃபன்துர் மாதா தரா. மகனே, உம்மை அறுப்பதாக நான் கனவு கண்டிருக்கின்றேன், உன்னுடைய அபிப்பிராயம் என்ன சொல்லு தெரிவி என்று கேட்டபோது மகன் என்ன புரிந்து கொண்டார்? அவர்கள் யாபுனைய அவர்கள் சொல்கின்றார்கள், யா அபதி இஃப்அல் மா துமர், என் அருமை தந்தையே, நீங்கள் கண்டது கனவு அல்ல, இறைவனுடைய உத்தரவு. உத்தரவை நீங்கள் உடனே செயல்படுத்துங்கள். தந்தை புரிந்திருக்கின்றார்கள் கனவு என்று, மகன் அதை புரிந்திருக்கின்றார், அது கனவு மட்டுமல்ல, இறைவனுடைய உத்தரவு. அந்த உத்தரவை உடனே செயல்படுத்துங்கள் என்று சொன்னவுடன் உடனடியாக தந்தை கத்தியை தீட்டுகின்றார், கழுத்தில் வைக்கின்றார். இந்த தட் இந்த தருணம் வரை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான் சூரத்து சாஃபாத்திலே. யாசீன் சூராவுக்கு அடுத்த சூறாவை புரட்டி பாருங்கள். ஃபலம்மா அஸ்லமா, இரண்டு பேரும் கட்டுப்பட்டார்கள். வ தல்லஹு லில் ஜபீன், கழுத்திலே வைத்தார்கள். வைத்த அறுத்த கழுத்தினை நேரத்தில் தான் அல்லாஹ் தாலா வ ஃபதைனாஹு பிதிபிஹின் அதீம், உங்களுடைய தியாகத்தை ஏற்றுக்கொண்டோம் என்று அல்லாஹ் தாலா ஆட்டை தந்தான். இது மிகப்பெரிய வரலாறு, வருட வருடம் கேள்விப்பட்டிருப்போம். இருந்தாலும் இதிலே ஒரு தந்தை மகனுடைய உத்தரவை புரிந்தது, மகன் தந்தையுடைய உத்தரவை புரிந்தது. இந்த இரண்டையும் புரிந்து கொண்ட இந்த தான் கேள்விப்படுகின்றோம். உலகத்திலே பார்க்கின்றோம், எத்தனை பேர் தன்னுடைய தந்தைக்கு சரியான முறையிலே கண்ணியம் செலுத்துவதில்லை, கண்ணியமான வார்த்தைகளால் அவர்களை அழைப்பதில்லை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய தந்தையை யா அபத்தி யா அபத்தி யா அபத்தி யா அபத்தி, என் அருமை தந்தையே, என் அருமை தந்தையே, என் அருமை தந்தையே என்றுதான் அழைத்தார்கள். இவ்வளவுக்கும் அவர்கள் இஸ்லாத்தில் வரவில்லை. அவர்கள் அழைத்ததை போன்று மகனும் அழைக்கின்றார் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து யா அபத்தி யா அபத்தி என்று. நாம் தந்தைக்கு மரியாதை கொடுத்தால் நம்முடைய பிள்ளை நமக்கு மரியாதை கொடுப்பார் என்பது இங்கிருந்து நமக்கு தெரியவில்லையா? தந்தையை பார்த்து யா அபத்தி, பல விஷயங்களிலே பிரச்சனைகள் இருக்கலாம், இருந்தாலும் கூட யா அபத்தி அருமை தந்தையே, லிம தஅபுது, யா அபத்தி இன்னி அகாஃபு, யா அபத்தி, சூரத்துல் மரியமிலே வருகின்றது. நான்கு தடவை என் அருமை தந்தையே, என் அருமை தந்தையே என்று சொன்ன அந்த வார்த்தை சாதாரண வார்த்தை அல்ல. அதனால் தான் மகனும் தன்னுடைய தந்தையை பார்த்து யா அபத்தி, என் அருமை தந்தையே, இஃஅல் மா துமர், உங்களுக்கு உத்தரவிடப்பட்டதை செய் செயல்படுத்துங்கள் என்று சொன்னார்கள். தந்தையும் மகனிடத்திலே சரியாக நடந்து கொள்ள வேண்டும், மகனும் தந்தைக்கு மரியாதை கொடுக்க வேண்டும். இரண்டு தரப்பும் இருக்க வேண்டும். சில நேரத்திலே பார்க்கின்றோம், என்னுடைய மகன் என்னை கவனிப்பதில்லை என்று சொல்ல சொல்லக்கூடிய தந்தைமார்களை பார்க்கின்றோம். இதனால் வரக்கூடிய விளைவுகள் என்ன, ஏன் வருகின்றது? இவர்கள் தங்களுடைய தந்தையை சரியான முறையிலே கண்ணியப்படுத்தியிருக்க மாட்டார்கள். ஒன்று. இரண்டாவது காரணம், தன்னுடைய மகன்களுக்கு மத்தியிலே வித்தியாசத்தை காட்டியிருப்பார். ஆண் பிள்ளைகளுக்கு ஒன்று, பெண் பிள்ளைகளுக்கு ஒன்று, இவர்களுக்கு கூடுதலாக சொத்து, பெண் பிள்ளை பிள்ளைகளை ஒதுக்கி வைத்து விடுவது, அல்லது மூத்த பிள்ளையை கவனித்து விட்டு கடைசி பிள்ளையை கைவிட்டு விடுவது, அல்லது கடைசி பிள்ளைக்கு சொத்தை எழுதி வைத்து மூத்த பிள்ளையை கைவிட்டு விடுவது, இதெல்லாம் இங்கே நடந்து கொள்ள நடந்து கொள்ள இங்கே கடுமையான ஒரு குரோதங்கள் கிளம்பிக் கொண்டே இருக்கு. ஒரு நாள் வெடித்து விடுகின்றது. வெடித்த பிறகு தந்தை மக்களிடத்தில் புலம்புகிறார், என்னுடைய மூத்த மகன் கவனிப்பதில்லை, நீங்கள் என்ன தவறு செய்தீர்கள்? சின்ன மகனுக்கு எல்லாவற்றையும் எழுதி வைத்து விட்டு பெரிய மகனை கைவிட்டீர்கள் அல்லவா?
இல்லை, இரண்டு மனைவி இருந்தால் ஒரு மனைவியுடைய மகனை கவனிப்பது, இன்னொரு மக மனைவியுடைய மகள்களை விட்டு விடுவது, இதெல்லாம் பின்னால் பாதிக்கும் என்பது தெரியாதா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே நுஅமான் இப்னு பஷீர் என்ற ஒரு சஹாபி வருகின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சொல்கின்றார்கள், என்னுடைய மகனுக்கு நான் அன்பளிப்பாக ஒன்றை தரலாம் என்று நினைக்கின்றேன், நீங்கள் சாட்சியாக இருங்கள் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே சொல்கின்றார். அப்படியா, உங்க நீங்கள் பெற்றெடுத்த பிள்ளைக்கு தானே தர்றீங்க, நானும் சாட்சி என்று உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறங்கவில்லை. அடுத்த கேள்வி கேட்டார்கள், அக்குள்ள உல்திக நஹல்த, எத்தனை பிள்ளைங்க உங்களுக்கு இருக்கிறாங்க, எல்லாருக்குமே அந்த அன்பளிப்பு செஞ்சீங்களான்னு கேட்டாங்க. அடுத்த வார்த்தை அங்கதான் அவர் முழிக்கிறார், இல்ல இல்ல ஒரு பிள்ளைக்கு. ஆஹ் லா அஷ்ஹது அல சூரி, இது ஒரு கொடுமை, இது ஒரு அநியாயம், இந்த அநியாயத்திற்கு நான் சாட்சியாக இருக்க மாட்டேன் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஹதீஸ் கிதாபிலே விரவி கிடக்கக்கூடிய இந்த வார்த்தையை பாருங்கள். தந்தை மகனுக்கு மத்தியிலே சமமாக இருக்க வேண்டும். ஆண் பிள்ளை பெண் பிள்ளை என்ற பேதம் வேண்டாம், மூத்த பிள்ளை கடைசி பிள்ளை என்ற பேதம் வேண்டாம், முதல் மனைவியின் குழந்தை இரண்டாவது மனைவியின் குழந்தை என்ற பேதம் வேண்டாம். அது உங்களுக்குத்தான் பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை இங்கு நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். பொதுவாக ஒரு பாவம் செய்தால் அந்த பாவம் யாருக்கும் பரவக்கூடாது, யாருக்கும் வரக்கூடாது என்று தான் நினைக்க வேண்டும். ஹதீஸ் ஷரீஃபை எழுதிய சுலைமானுல் அமஷ் என்ற ஒரு மிகப்பெரிய தாபி நமக்கெல்லாம் தெரியும். அபுதாவுதில் அடிக்கடி அவர்களுடைய பெயர் வரும். சுலைமானுல் அமஷ் என்று சொன்னால் அவருடைய கண் கொஞ்சம் பாதிப்படைந்திருக்கும். அவருடைய மாணவர் ஒருவர் இருந்தார், பிரதான மாணவர், நல்ல திறமை, ஆனால் அவருக்கு கால் நொண்டியாக இருந்தது. அவரை அஅரஜ் என்று சொல்வார்கள், இவரை அமஷ் என்று சொல்வார்கள், கண் பாதிக்கப்பட்டவர் என்று. இரண்டு பேரும் சேர்ந்து தெருவிலே செல்வார்களாம். செல்லும் போது மக்கள் கிண்டலாக, பாருங்கள் ஒரு ஒரு கண்ணு ஃபால்ட்டா உள்ளவர் போறாரு, கால் நொண்டியா உள்ளவர் போறாருன்னு கிண்டல் பண்ற ஆளுங்க இருக்கத்தானே செய்வாங்க உலகத்துல. எல்லாருமே நல்லவர்களாக இருக்க மாட்டார்கள். ஒரு சிலர் கிண்டல் செய்வதற்கென்றே பிறந்திருப்பார்கள், கிண்டல் செய்கின்றார்கள். இது சுலைமானுல் அமஷ் உஸ்தாதுக்கு தெரிந்து விட்டது. தெரிந்தவுடன் மா மாணவரிடத்தில் சொல்கின்றார்கள், இனிமே நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போவேணும், மக்கள் நம்மளை கிண்டல் பண்றாங்க, என்னுடைய கண்ணை ஒருத்தர் குறை சொல்றாங்க, உன்னுடைய காலை குறை சொல்றாங்க, வேண்டாம். அவன் மாணவர் சொன்னாரு, கிண்டல் பண்ணா பண்ணிட்டு போறாங்க, அவங்களுக்கு தானே பாவம், நமக்கு நன்மை தானே என்று அவர் அந்த அடுத்த வார்த்தையை, மாலனா நூச்சரு வயசி மூணு, அதுக்கு என்ன பரவாயில்லையே, நமக்கு சவாபு கிடைக்கும். இப்படி சில பேர் பேசுவாங்களா இல்லையா? செஞ்சா செஞ்சுட்டு போறாங்க, நமக்கு கூலி கிடைக்கும், பேச பேசினா பேசிட்டு போறாங்க. பேசாமல் இருப்பதற்கு தான் முயற்சி பண்ணணுமே தவிர, ஒருத்தர் நம்மை குறை பேசுகிறார்கள், கீபத் பேசுகிறார்கள், இன்னும் பேசுற மாதிரி வச்சிடக்கூடாது. நல்லா பேசட்டும், இன்னும் பாவமாகட்டும் சொல்லி சுலைமானுல் அமஷ் சொல்கின்றார்கள். இப்ப மாணவர் சொல்கின்றார், மாலனா நூச்சரு வயசி மூணு, பரவாயில்ல கிண்டல் பண்ணா பண்ணிட்டு போறாங்க, அவங்க தானே குற்றவாளி, நமக்கு சவாபுல கிடைக்கும் என்று சொன்னபோது உஸ்தாத் சொன்னார்கள், அப்படி சிந்திக்க வேண்டாம். நஸ்லமு வயஸ்லமூன ஹைருன் மின் ஐ யசிமு வ நூஜரு.
நாமும் பாவத்திலிருந்து தப்பிக்க வேண்டும், அவர்களும் பாவத்திலிருந்து தப்பிக்க வேண்டும் என்று நினைப்பதுதான் சிறந்தது. நமக்கு கூலி கிடைக்க வேண்டும், அடுத்தவர்கள் பாவத்தில் சிக்க வேண்டும் என்ற இந்த ஒரு கொடுமையான நிகழ்வை விட்டு. கண்ணியமிக்கவர்களே, பாவம் என்பது அடுத்தவருக்கும் இருக்கக்கூடாது என்ற எண்ணத்தில் தான் வர வேண்டும். பாவமும் நன்மையும் சமமாகிவிட்டால் அல்லாஹ் தாலா அவர்களை சொர்க்கத்திலும் போட மாட்டான், நரகத்திலும் போட மாட்டான், நடு இடத்திலே கொண்டு வந்து நிற்பான். குர்ஆனிலே எட்டாவது ஜுஸிலே வருகின்றது, வலல் அஸ்ஹாபி ரிஜாலுன் யஅரிஃபூனஹும் பிஸீமாஹும். ஆராஃப் என்று ஒரு இடம் இருக்கின்றது, சொர்க்கமும் கிடையாது நரகமும் கிடையாது. அந்த இடத்திலே நின்று கொண்டவர்கள் திடீரென்று நரகத்தை பார்ப்பார்கள். நல்ல வேளை அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஜ்ஜானா மினல் கௌமில் ஸாலிமீன், நரகத்தை விட்டு காப்பாற்றிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்பார்கள். அடுத்தவர்களுக்கு லம் எதுகுலூஹா வஹும் யத்மஊன், சொர்க்கத்தை பார்க்க ஆசையாக இருக்கும், சொர்க்கத்திலே நுழையலாம் என்று ஆசை இருக்கும், ஆனால் நுழையாமல் தவிப்பார்கள். இவர்கள் யார் என்று கேட்டால், சிலர்கள் பெற்றோரை கவ கவனித்திருப்பார்கள், மனைவிமார்களை கவனித்திருக்க மாட்டார்கள். சிலர்கள் மனைவிமாரின் பக்கம் முழுமையாக சாய்ந்து கொண்டு பெற்றோர்களை கைவிடக்கூடியவர்களும் இருக்கின்றார்கள். சிலர் பெற்றோருடைய பேச்சைத்தான் கேட்பேன் என்று அவர்களுக்காக வேண்டி வரிந்து கட்டி கொண்டு தங்களுடைய மனைவியை ப துன்பப்படுத்தக்கூடியவர் இருக்கின்றார்கள். சிலர்கள் அல்லாஹ்வுடைய கடமையை கரெக்டாக செய்வேன் என்பார்கள், ஆனால் மக்களுடைய கடமை மக்களுடைய கடமைகளிலே அவர்கள் கோட்டை விட்டுவிடுவார்கள். சிலர்கள் மக்களுடைய கடமை கரெக்டாக செய்வார்கள், ஆனால் அல்லாஹ்வுடைய கடமை செய்ய மாட்டார்கள். இது போன்று சிலரிடத்துல நன்மையும் இருக்கும், தீமையும் இருக்கும். இது போன்ற நபர்களை அல்லாஹ் ஆராஃப் என்ற இடத்திலே வைத்து விடுவான். அக்பர் பாதுஷா அரசவையிலே ஒரு கவிஞர் இருந்தார், ஃபைசி என்று ஒரு கவிஞர். அவர் தாடியை சிரைத்துக் கொண்டிருந்தார். அப்போது ஒரு ஆலிம் அவரிடத்திலே சென்று ரீஷ்மி தராஷி பார்சியில கேட்கிறாரு, என்ன தாடியை வெட்டிக்கிட்டு இருக்கிறீங்கன்னு கேட்கிறாரு. இப்ப அவர் சொல்றாரு, ரீஷ்மி தராஷம் வலே திலே கசேரா நமி ஹராஷம், நான் தாடியை தானே வெட்டுறேன், யாரும் மனசை துன்புறுத்தவில்லையே என்று அவர் சொல்றாரு. நானா தாடி வெட்டுறேன், நான் யாரையாவது துன்புறுத்தணும்னா? அப்ப அவர் சொன்னாரு, பலே கரெக்டு தான், திலே கசேரா நமி ஹராஷி, யாருடைய உள்ளத்தையும் துன்படுத்தவில்லை, அல் திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீ ஹராஷி, நபியுடைய உள்ளத்தை புண்படுத்தி விட்டாய் என்று சொன்னவுடன் தான் அவருக்கு புண்படு, அவருக்கு மனசு யோசித்து பார்க்கின்றார். யாரையும் புண்படுத்தவில்லை என்பதற்காக வேண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனதை புண்படுத்தி விட முடியுமா? இறைவனுடைய கடமையை செய்வேன் என்று மக்களுடைய கடமையை விட்டுவிட முடியுமா? மக்களுடைய கடமையை செய்வேன் என்று இறைவனுடைய கடமை கடமையை நாம் விட்டுவிடலாமா? ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கேள்விப்பட்டிருப்போம். அவர்கள் ஒரு நதிக்கரையிலே ஓரத்திலே நடந்து சென்று கொண்டிருக்கின்றார்கள். வாலிப பிள்ளைகள் எல்லாம் ஒரு படகிலே சவாரி செய்து கொண்டிருக்கின்றார்கள். படகிலே செல்லும் போது அவர்கள் ரொம்ப ஜாலியா குதிச்சுக்கிட்டு சந்தோஷத்தை வெளிப்படுத்துறாங்க, ரைட்டு. அது மட்டும் இல்லாம இந்த ஜுனைதுல் பக்தாதியையும் அவர்களுடன் செல்லக்கூடிய சீடர்களையும் கிண்டல் நீயாண்டி பண்ணுங்க. அந்த சின்ன வயசுல, அந்த வாலிப வயசுல அப்படி இருக்குமா இல்லையா, போகும்போது எல்லாத்தையும் பார்த்து கத்திக்கிட்டு இந்த மாதிரி ஒரு பழக்கம் இருந்திருக்கு. ஜுனை ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி ஒண்ணுமே சொல்லிக்கிறல, அவங்களுக்கு தெரியும் நாட்டு நடப்பு எப்படி இருக்குன்னு சொல்லி. உடன் வந்த சீடர்கள் எல்லாம், எஜமான் நீங்கள் ஒரு பத்வா செய்யுங்க, இந்த மாதிரி உங்களை கிண்டல் பண்ணுகின்றார்கள் என்று சொன்னவுடன் அல்லாட்ட கையேந்தி துவா செய்யுங்க, அவர்களை அல்லாஹ் தஆலா கவனித்துக் கொள்வான். உடனே கையை எடுத்தார்கள். என்ன சொன்னார்கள்? யா அல்லாஹ், இந்த வாலிபர்கள் இப்போது சந்தோஷமாயிருப்பதை போன்று, துனியாவிலே சந்தோஷமாயிருப்பதை போன்று மறுமையிலும் அவர்களை சந்தோஷமாக வை, அதற்கான அமல்களுக்கு ஏற்பாடு செய் என்று துவா செய்தார்கள். இதுதான் ஒரு மனிதனுடைய குணம். நாமும் பாவம் செய்யக்கூடாது, அடுத்தவரும் பாவம் செய்யக்கூடாது என்ற ஒரு எண்ணத்தில் தான் நாம் இருக்க வேண்டும் என்பதை இந்த நிகழ்வு நமக்கு சொல்லி காட்டவில்லையா? அமல்களிலே மெத்தனம் காட்டுகின்றோம். தொழுவது தொழுகை, ஒரு நோன்பு வைக்கக்கூடிய அந்தஸ்துல ஒவ்வொரு தொழுகையும் இருக்கின்றது, ஃபஜரா, லுஹரா, அசரா, மகரிபா. ஆனால் நோன்பு காலத்திலே முப்பது நோன்பையும் வைக்கக்கூடிய நாம் தொழுகையிலே அலட்சியம் காட்டுகின்றோம். இல்லை என்றால் ரமலான் மாதத்தினுடைய அந்த ஐந்து நோன்பை மட்டும் நாம் நிறைவேற்றுகின்றோம். மற்ற நாட்களில் தொழுகைகளிலே நாம் நிறைவேற்றுவது கிடையாது. ஒரு நிகழ்ச்சி சொல்லுவார்கள், ஜவஹர்லால் நேரு முன்னாள் பிரதமர் இஃப்தார் நிகழ்ச்சிக்கு முஸ்லிம் எம்பிக்களை எல்லாம் அழைத்து ஏற்பாடு செய்திருந்தாராம். எல்லோரும் வந்து இஃப்தார் செய்தார்களாம். இஃப்தார் செஞ்சுட்டு நிறைய பேர் மகரிப் தொழுகம் அப்படி போயிருக்காங்க. அப்ப நான் ஜவஹர்லால் நேரு சொன்னாராம், நான் வந்து மகரிப் தொழுகைக்கு ஏற்பாடு செஞ்சிருக்கேன், சேர்ந்து தொழுதுட்டு போயிருங்கன்னு சொன்னாங்க. அவருடைய எண்ணத்திலே இஃப்தார் மட்டும் கிடையாது, அடுத்து ஒரு அமல் இருக்கின்றது, அது மகரிப் தொழுகை, அதையும் சேர்த்துத்தான் தொழ வேண்டும் என்ற அந்த எண்ணத்தை இஸ்லாமிய எம்பிகளுக்கு மத்தியிலே விதைத்திருக்கிறார் என்று சொன்னால் இந்த தொழுகையினுடைய கண்ணியத்தை, தொழுகையினுடைய மகத்துவத்தை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எத்தனையோ பாவம் செய்யலாம். எல்லா பாவத்துக்கும் தீர்வு நான் இனிமேல் செய்ய மாட்டேன் என்று ஒதுங்கி கொண்டால் அவன் வலியுல்லாவாக மாறிவிடுகின்றான். ஒன்னாவது ஜுசு எடுத்து பாருங்கள், யகூதிகள் யூதர்கள் பண்ண அந்த அட்டாசங்கள் எல்லாம் வரிசையா சொல்லிட்டே வர்றான். நீங்க அப்படி பண்ணீங்க, இப்படி பண்ணீங்க, ஒப்பந்தத்தை முறித்தீர்கள் எல்லாம் சொல்லிட்டு அல்லாஹ் ஒரு ஆயத்தை போடுறான். இன்னல்லதீன ஆமனு வல்லதீன ஹாது வன் நஸாரா வஸ்ஸாபிஈன மன் ஆமன பில்லாஹி வல் யௌமில் ஆகிரி வ அமில சாலிஹன் ஃபலா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன். யூதராக இருந்தாலும் என்ன, நஸ்ரானி கிறிஸ்தவராக இருந்தாலும் என்ன, ஏன் காஃபிராக இருந்தாலும் என்ன, யாருமே அவர்கள் மீண்டும் நல்ல ஈமான் கொண்டு அவர்களுடைய அமல்களை திருத்திக் கொண்டால் அவர்களுக்கு வலியுல்லாக்களுடைய லா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன் என்று அல்லாஹ் சொல்வான். எந்த அச்சமற்ற வாழ்க்கையை தருவோம் என்று அல்லாஹ் சொல்கின்றான். இது யூதர்களுக்கு மட்டுமல்ல, நஸ்ரானிகள் கிறிஸ்தவர்களுடைய மோசமான கொள்கையெல்லாம் கண்டிக்கின்றான் அல்லாஹ். வகத் லல்லு வ அதல்லு கசீரன் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். லல்லு மின் கப்லு வ அதல்லு கசீரன், தானும் வழிகேட்டில் போய் அடுத்தவர்களும் வழிகேட்டு கெடுத்தார்கள் சொல்கின்றான். அதுல ஒரு கட்டத்துல அல்லாஹ் அவர்களுடைய மோசமான கொள்கையில ஒரு கொள்கை, லகத் கஃபர அல்லதீன காலு இன்னல்லாஹ சாலிசு சலாசா, முக்கடவுள் கொள்கை வைத்திருந்தார்கள் நஸ்ரானிகள். அதிலே அல்லாஹ் ஒரு கடவுள், ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு கடவுள், மரியம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு கடவுள். அதுல வந்து அல்லாஹ் மூணாவது கடவுளா வச்சாங்க. அல்லாஹ் இதை சொல்றான், லகத் கஃபரல்லதீன காலு இன்னல்லாஹ சாலிசு சலாசா, மூன்று கடவுள்களிலே மூன்றாவது கடவுளுங்கிறான். எவ்வளவு ஒரு மோசமான வார்த்தை. அல்லாஹ் இதை சொல்லிட்டு ல இல்லம் யன்தஹு அம்மா யகூலூன லயமஸ்ஸன்னல்லதீன கஃபரு மின்ஹும் அதாபுன் அலீம். இவர்கள் இந்த வார்த்தையை நிறுத்திக் கொள்ளவில்லை என்று சொன்னால் கடுமையான அதாபை சந்திக்க வேண்டி இருக்கும் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு அவர்களுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்கின்றான். அஃபலா யதூபூன இலல்லாஹி வ யஸ்தக்ஃபிரூன. முதல்ல அல்லாஹ் சாடி பேசும்போது இவ்வளவு மோசமானவர்களா என்று நினைக்கும். மோசமானவர்கள் என்ற காரணத்தினால் அவர்களை வெறுத்து ஒதுக்கிவிட வேண்டாம். அவர்களுக்கும் திருந்துவதற்கு ஒரு சான்ஸை கொடுப்போம். அவர்களும் ஈமான் கொண்டு நல்ல அமல் செய்து இனிமேல் செய்ய மாட்டேன் என்று திருத்தி கொண்டால் அஃபலா யதூபூன இலல்லாஹி வ யஸ்தக்ஃபிரூனா, அந்த அடுத்த ஆயத்து. முனாஃபிக்கு நயவஞ்சகர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே இருந்தார்கள். அவர்களை பற்றி அல்லாஹ் தஆலா பட்டியல் பட்டியலாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அவர்களுடைய இரட்டை வேஷங்களை எல்லாம் தோலுரித்து காட்டினான். கடைசியிலே அல்லாஹ் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு சொல்லும் போது அஞ்சாவது ஜுசுல இன்னல் முனாஃபிகீன ஃபி தர்கில் அஸ்ஃபலி மினன் நார், அவர்களுக்கு நரகத்திலேயே படு மோசமான கீழ்த்தட்டு இடத்திலே நாங்கள் வைத்து விடுவோம் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். இதெல்லாம் சொல்லும் போது நமக்கு முனாஃபிக்குகள் திருந்துறதுக்கு வாய்ப்பே இல்லையே என்றுதான் தெரியும். ஆனால் அவர்களையும் அல்லாஹ் அடுத்து இல்லல்லதீன தாபு வாஸ்லஹு தீனஹும் வஅக்லசு தீனஹும் லில்லாஹி ஃபஉலாயிக மஅல் முஃமினீன். அந்த முனாஃபிக்குகளும் இனிமேல் என்னுடைய செயலை திருத்திக் கொள்வேன் என்று திருந்தி வந்து விட்டால் அவர்கள் ஃபஉலாயிக மஅல் முஃமினீன், அவர்கள் முனாஃபிக் பட்டியலில் இருக்க மாட்டார்கள், அவர்கள் மூமின்களுடைய பட்டியல் வந்து விடுவார்கள் என்று அல்லாஹ் தாலா தௌபாவிற்கான சான்ஸை அல்லாஹ் தந்திருக்கிறான். யாருக்கு? யூதர்களுக்கும் சொன்னேன், நஸ்ரானிகளுக்கும் சொன்னேன், அடுத்து முனாஃபிக்குகளுக்கும் அல்லாஹ் சொல்வதை சொன்னேன். அதற்கடுத்து திருடை எடுத்துக்கொள்வோம். சில நேரத்துல திருடுவான், திருடு மட்டும் இல்ல அடுத்த ஆளையும் சேர்த்து பழி சுமத்திட்டு போயிடுவோம். இவன் திருடி விட்டு இன்னொருவரை பழி, இது ரொம்ப மோசமா, திருடுறது ஒரு குற்றம். திருடி விட்டு அடுத்தவரை, இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு. அஞ்சாவது வயசுல ஒரு பெரிய ஆயத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். ஒருவர் துணைமா என்று ஒருவர் திருடி விட்டார். திருடியது பிரச்சனை இல்லை, அது மோசமானதுதான். ஒரு யகூதி மேல போய் குறை சொல்லிவிட்டார், அவர் தான் திருடினார். அவர்கிட்ட போய் அந்த சில தடயங்களை வைத்து விட்டார். தடயங்களும் அவர் அவர் தான் திருடியதை போன்று தெரிகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சரி இவர் தான் திருடி இருப்பார் போல் தெரிகின்றது என்று யகூதிக்கு எதிராக நினைத்தார்கள். அல்லாஹ் ஆயத்தை இறக்கினான், இன்னா அன்சல்னா இலைக்கல் கிதாப பில் ஹக்கி லிதஹ்கும பைனன் நாசி பிமா அராக்கல்லாஹ். நபியே, உங்களுக்கு இந்த குர்ஆனை சத்தியத்தை கொண்டுதான் இறக்கி இருக்கின்றோம், நீங்கள் சத்தியமாகத்தான் தீர்ப்பு தீர்ப்பு வழங்க வேண்டும். யகூதி என்பதற்காக வேண்டி அவனுக்கு எதிராக தீர்ப்பளித்து விட வேண்டாம். திருடன் அங்கே இல்லை இங்கே இருக்கின்றான் என்ற ஆயத்தை அல்லாஹ் சொல்லி காட்டினான். உடனே மனசுல நினைச்சு நினைக்க கூட இல்லை, தீர்ப்பு வழங்கல, மனசுல நினைச்சதையே அல்லாஹ் வஸ்தக்ஃபிரில்லா, அல்லாஹ்ட்ட இஸ்திக்ஃபார் செய்யுங்க.
இன்னல்லாஹ கான கஃபூர் ரஹீமா, அல்லாஹ் மன்னித்து விடுவான். அப்படி நினைச்சதுவே தப்பு. ஒரு யகூதி திருடி இருப்பான் என்று நினைத்ததை கூட அல்லாஹ் தாலா விட்டு வைக்கவில்லை. அடுத்து அல்லாஹ் சொல்கின்றான், ஒமை யக்ஸிபு ஹதீஅத்தன் சும்ம யர்மி பிஹி பரியன், ஒருவன் தவறு செய்துவிட்டு அடுத்த ஆள் மேல பழியையும் போடுகிறான் என்று சொன்னால் பக்கத் இஹ்தமல புஹ்தானம் வ இஸ்மம் முபீனா, அவன் மோசமான அப்பட்டமான அடுத்தவர் மீது பழி சுமத்தக்கூடிய ஒரு மோசமான செயலை செய்து விட்டான். ஆனால் அவனுக்கும் அல்லாஹ் ஜல்ல தாலா அவனுக்கும் அல்லாஹ் தாலா ஒமை யக்ஸிபு ஹதீஅத்தன் அவ் இஸ்மன் ஒமை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், சும்மா யஸ்தக்ஃபிருல்லாஹ யஜிதில்லாஹ கஃபூரர் ரஹீமா. அஞ்சாவது ஜுஸ்ல பாருங்க, அந்த திருட சொல்லிட்டு கூட இனிமேல் செய்ய மாட்டேன் என்று இறைவனிடத்திலே பாவ மன்னிப்பு தேடினால் அல்லாஹ்வை மன்னிக்க கூடியவனாக பெற்றுக் கொள்வார்கள் என்பது இறைவனுடைய வாக்கு. சரி, சில நேரத்தை திருடோட சேர்த்து கொலை செய்து நடத்தணும். திருட வர்றவன் என்ன செய்வான்னு கேட்டா மாட்ட மாட்டிக்கொள்ளக்கூடாது என்று கொலையும் செய்வான். அப்படியும் ஒரு சம்பவம் நடந்தது. ஆறாவது ஜுசுக்கு அல்லாஹ் வருகின்றான். ஆறாவது ஜுசியில அல்லாஹ் சொல்லும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே ஒரு சிலர்கள் இஸ்லாத்திற்கு வந்தார்கள். இஸ்லாத்திற்கு வந்து மதீனாவிலே தங்கினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை உபசரித்தார்கள். ஆனால் அவர்களுக்கு உடல்நிலை ஒத்துழைக்கவில்லை. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த இடத்துல ஒட்டகம், ஜக்காத்துடைய ஒட்டகம் கட்டி இருக்கின்றது, அந்த ஒட்டகத்தினுடைய பாலை குடியுங்கள் என்று அனுப்பி வைத்தார். அந்த பாலை குடித்துக் கொண்டிருந்தவர்களுக்கு ஆசை வந்து விட்டது, இந்த ஒட்டகத்தையே கடத்தி விட்டால் என்ன என்று. பாருங்கள், உபகாரம் செய்தவருக்கு உபத்திரம் செய்வதை போன்று என்ன செய்தார்கள்? அந்த ஒட்டகத்தை கடத்தியது மட்டுமல்ல, திருடு மட்டுமல்ல, அவர்களை அங்கே இருந்தவரை ஒருவர் காவலுக்கு இருந்தவரை வெட்டினார்கள். வெட்டியது மட்டுமல்ல, துண்டு துண்டாக சிதைத்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்தான் பால் கொண்டு வருவார். திடீரென்று காணவில்லை, இந்த நேரத்துல வரலையே, சரி ஏதோ நடந்திருக்கு அசம்பாவிதம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே நாலா நாலு திசையிலையும் சஹாபாக்கள் அனுப்பிவிட்டார்கள். போய் ஆளை பிடிச்சிட்டு வாங்க, ஏதோ நடந்திருக்குது, ஏன்னா கரெக்டா வந்துருவார் அவரு, வரல, ஏதோ நடந்திருக்கு என்று சொன்னவுடன் சஹாபாக்கள் நாலு திசையிலும் செல்கின்றார்கள். ஒரு திசையிலே சென்று திருடர்களை பிடித்து விட்டார்கள். பார்த்தால் ஒட்டகம், மோசமான ஒட்டகத்தை கடத்தி இருக்கின்றார்கள். அவரை மோசமாக துண்டு துண்டாக அல்லாஹ் தஆலா ஆயத்தை இறக்கினா, இன்னமா ஜஸாஉல் லதீன யுஹாரிபூனல்லாஹ வ ரசூலஹு அன் துகத்த ஐதீஹிம் வ அர்ஜுலுஹும் மின் கிலாஃபின். இவர்கள் அல்லாஹ் ரசூலிடத்திலே மோதி இருக்கின்றார்கள், இவருடைய கைகால்கள் வெட்டப்பட வேண்டும் என்று அல்லாஹ் தீர்ப்பளித்தான். நடந்தது, கை கால்கள் எல்லாம் வெட்டப்பட்டது, தண்டனை கொடுக்கப்பட்டது. இனிமேல் இது போன்ற இது ஒரு படிப்பினைக்காக செய்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இது மாதிரி தண்டனை அடுத்து கொடுக்க வேணாம், வேற மாதிரி கொடுங்கன்னு சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த தண்டனையை சொன்னதற்கு பிறகும் கூட அல்லாஹ் இல்லல்லதீன தாபு மின் கப்லி அன் தக்திரு அலைஹி, தௌபா செய்து விட்டால் நல்லது என்று அந்த குற்றத்திலே அல்லாஹ் இதே வார்த்தை எந்த ஒரு குற்றத்தை சொன்னாலும் சரி பின்னாடி அல்லாஹ் தஆலா தௌபா செய்யறதுக்கு வாய்ப்பை சொல்லி தான் முடிக்கணும். அதை இது எல்லாத்துக்கும் தெரியும், உலமாக்களுக்கு தெரியும்.
அடுத்து ஒரு சம்பவம், ஒரு பெண்ணை குறை சொல்றது, அந்த பெண்ணுடைய நடத்தை சரியில்லை, இது ஒரு மனுஷனிடத்துல ஒரு கெட்ட பழக்கம். ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையில் விளையாடக்கூடிய பழக்கமும் நமக்கு நம்மிடத்திலே இருக்கின்றது. அந்த பெண்ணுக்கும் அந்த அந்த ஆணுக்கும் அந்த பெண்ணுக்கும் உறவு இருக்கிறது என்று சொல்லி விடுவோம். சாதாரணமா ரெண்டு வார்த்தையை சொல்லி விடுவோம். ஆனால் அதனால் அவர்களுடைய குடும்பம் பாதிப்பு என்ன ஆகும், அவர்களுடைய எதிர்காலம் என்ன ஆகும், அதை யோசிப்பது கிடையாது. அது போன்று நடந்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலும் ஒரு சம்பவம் நடந்தது. அல்லாஹ் சூரத்து நூர் ஆயத் இறக்கினான். வல்லதீன யர்மூன அஸ்வாஜஹும் சும்ம லம் யதூ பி அர்பஅத்தி ஷுஹதா, யார் பழி சுமத்தி விட்டு சரியான சாட்சி கொண்டு வரவில்லையோ என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு ஆயத்தை இருக்கின்றான். அந்த குற்றத்திலையும் கூட அல்லாஹ் தஆலா இல்லல்லதீன தாபு, ஆனால் தௌபா செய்து விட்டால் தௌபா செய்து விட்டால் இதை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றேன். ஒருவர் திருடி விட்டார். திருடி விட்டதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே வந்து நான் தான் திருடினேன் என்று உலகத்தில் யாராவது சொல்வார்களா? சொன்னார்கள் சஹாபாக்கள், கை வெட்டுங்கள் என்றார்கள். நான் தான் விபச்சாரம் செய்யப்பட்டேன், என்னை கொலை செய்யுங்கள் என்று சஹாபாக்கள் சொன்னார்கள். தண்டனை கொடுக்கப்பட்டது. தண்டனை கொடுக்கும் போது கல்லால் எரிந்த போது ரத்தம் தெரித்தது. ஒரு சஹாபி அந்த ரத்தத்தை ஒரு அசுத்தமாக பார்த்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த பெண் செய்த தௌபாவை மதீனாவில் உள்ள எல்லா மக்களுக்கும் பங்கிட்டு கொடுத்தாலும் கூட இன்னும் பத்தாது என்று சொன்னார்கள். அவ்வளவு பெரிய தௌபா செஞ்சிருக்கின்றார்கள். அவர்களை நீங்கள் சாதாரணமாக மதி மதிப்பிட வேண்டாம். தண்டனைக்கு உண்மை வந்தார்களா இல்லையா? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சரித்திரம் வருஷம் வருஷம் கேள்விப்படுறோம். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சுலைஹா அம்மையார் அவர்கள் அழைத்தார்கள். குர்ஆன்ல வருது, ரைட்டு, ராவதத்துஹுல்லதி ஹுவ ஃபீ பைத்திஹா. ஆனால் அடுத்து கடைசியில் அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சுலைஹாவே வந்து நான் தான் அவங்கள அழைச்சேன், அவங்க நல்லவங்க தான். உலகத்துல யாராவது சொல்லியிருக்காங்களா? உலகத்துல ஒரு ரெண்டு பேர் சண்டை நடக்குதுன்னு சொன்னா அதுல ஒருத்தர் வந்து நான் தான் தப்பு செஞ்சேன், அவர் நல்லவர்னு சொன்னா பிரச்சனையே முடிஞ்சிருமே. அப்படி சொன்னது எங்கே? ஜுலைஹா சொன்னார்கள். அதை வச்சுதான் பன்னெண்டாவது ஜுஸே முடியுது. ஆனா ராவத்துஹு அன் நஃப்ஸிஹி, நான் தான் அவரை அழைத்தேன், வ இன்னஹு லமின ஸாதிகீன், அவர் நல்லவர் தான் என்று சொன்னார். அதே போன்று யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சகோதரர்களை பற்றி நாம் கேள்விப்பட்டிருப்போம். கிணத்திலே தள்ளினார்கள். உக்துலு யூசுஃப அவித்ரஹு அர்தை யகுல்லக்கும், அவர்கள் பாலடைந்த கிணத்திலே தூக்கி வீசுங்கள் மஷ்வரா செய்தார்கள். கடைசியிலே தூக்கி வீசினார்கள். பெரிய சரித்திரம். நம்முடைய பார்வை அவர்கள் மோசமானவர்கள் என்றுதான் இருக்கும். ஆனால் அல்லாஹ் தஆலா சரித்திரத்தை முடிக்கும் போது என்ன சொல்கின்றான்? மனம் திருந்தி விட்டார்கள் அவர்கள். அந்த சகோதரர்கள் தந்தையாரிடத்திலே சென்றார்களாம். யா அபானா இஸ்தக்ஃபிர் லனா, என் அருமை தந்தையே எனக்காக நீங்கள் பாவ மன்னிப்பு தேடுங்கள் என்று சொன்னார்களாம். தந்தையும் போகடா, உங்களுக்கு தெரியாதா, தம்பியை என்ன பண்ணிட்டீங்க, பாடா படுத்தினீர்கள், மூஞ்சில முடிக்காதீர்கள் என்று ஒதுக்கி வைப்பார்கள். தந்தை அப்படி சொல்லவில்லை. கால சௌஃபா அஸ்தக்ஃபிரு லக்கும் ரப்பி, மனம் திருந்தி வந்த மகன்களை பார்த்து உங்களுக்காக நான் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுகிறேன். ஒரு நேரம் குறித்தார்கள், சஹர் நேரத்திலே வர சொன்னார்கள். அவர்கள் சொன்ன அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடினார்கள். யா அல்லாஹ், என்னுடைய பிள்ளைகள் செய்த குற்றத்தை மன்னித்து விடு, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் புனியாமீனுக்கும் செய்த அந்த குற்றத்தை மன்னித்து விடு என்று துஆ செய்ய எல்லோரும் ஆமீன் சொன்னார்கள். எந்த ஒரு குற்றத்தையும் தான் செய்ததாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் சரித்திரம் வருது. சைத்தான் தான் வந்தான். ஹல் அதுல்லுக்குமா அலா ஷஜரத்தில் குல்தி வ இன்னி லகுமா லமினன் நாசிஹீன், ஒரு மரத்தை காட்டட்டுமா, நான் உங்களுக்கு நல்லதை தான் நினைக்கின்றேன். ஃபவஸ்வஸ லஹும ஷைத்தான், பூசலாட்டத்தை உண்டாக்கி உண்டாக்கி அவர்களை சாப்பிட வைத்தான், சொர்க்கத்திலிருந்து வெளியேற வைத்தான். ஆனால் ரெண்டு பேரும் என்ன சொன்னார்கள்? இதோ இப்லீஸ் தான் எல்லா செயலும், நாங்கள் ஒண்ணுமில்லை என்று சொல்லவில்லை. ரப்பனா வலம்னா அன்ஃபுசனா வயில்லம் தக்ஃபிர் லனா, இறைவா நாங்கள் தான் குற்றம் செய்தோம், நீ மன்னிக்கவில்லை என்று சொன்னால் நாங்கள் நாசமாகி விடுவோம் என்று துஆ செய்தார்கள். எனவே எந்த ஒரு குற்றம் செய்தாலும் நான் தான் செய்தேன் என்ற எண்ணத்திற்கு வர வேண்டும். அடுத்தவர்களும் குற்றம் செய்ய வேண்டும், நாம் தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்ற சுயநல சிந்தனை இல்லாமல் யாருமே குற்றம் செய்யக்கூடாது, எல்லோரும் நல்லவர்களாக மாற வேண்டும் என்ற அந்த சிந்தனையெல்லாம் பிறக்க வேண்டும். வல்ல ரஹ்மான் வழிவகுப்பானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.